Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணிடுறேன், முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய இருபத்தி ஆறாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் வைகுண்ட ஏகாதசியானது வருது. ஸோ செல்வ வளம் பெருக வைகுண்ட ஏகாதசியில் நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த ஏகாதசி நாளில் இந்த மாதிரியான உணவுகள் மட்டும் எடுத்துக்கணும், மருந்தும் இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்க கூடாது. அது என்ன உணவுகள் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ வீடியோவில் பார்க்குறது முக்கியம் கிடையாது. இந்த விஷயங்களெல்லாம் நாளை ஒரு நாள் ஃபாலோ பண்ணும். ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி கூட நம்ம சாதாரணமாக விட்டுறலாம். ஆனால் நாளை நாள் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியை சாதாரணமாக விட முடியாது. ஏன்னா இருக்கக்கூடிய எல்லா மாத ஏகாதசியை விட நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி தான் பெரிய ஏகாதசி என்று அழைக்கப்படும். மெயினாக செல்வ வளம் பெருக நாளைய வைகுண்ட ஏகாதசியில் இந்த ஒரு பரிகாரம் செய்தால் கோடான கோடி நமக்கு கிடைக்கும். அது என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் அனைத்து பெருமாள் கோவிலையும் சொர்க்கவாசல்லாம் திறக்கப்படும். அந்த சொர்க்கவாசல் திறப்பு கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அது பார்த்தா உங்களுடைய பாவம் தீரும். அது பார்க்க முடியாட்டியும் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பலன் கிடைக்கும். எப்படா பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக சொர்க்கவாசல் திறப்புடைய வீடியோ போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அதை பார்க்கலாம். அதனால தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னேன். சரி வாங்க, இப்போ நாளை ஏகாதசியில் என்ன உணவு சாப்பிட்ணும், அப்புறம் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பரிகாரம் பண்ணுறத சொல்கிறேன். முதல்ல பரிகாரம் பண்ணுறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று இரண்டு ஏகாதசிகள் வரும். இந்த இரண்டு நாட்கள்லையும் பெருமாளை வழிபாடு செய்வது என்பது நல்ல பலனை தரும். வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்காதவங்க கூட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய நாளைய வளர்பிறை ஏகாதசியை கடைபிடிக்கணும். இதற்கு முக்கியமான காரணம் நாளை நாள் சொர்க்கவாசல் திறப்பு என்பது அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் நடைபெறும். நாளை தினம் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலரும் பின்பற்றி வராங்க.
இப்படிப்பட்ட நாளில் வருடம் முழுவதும் செல்வ நிலை பெருகுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரப்போகிறேன். வைகுண்ட ஏகாதசியில் இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பரிகாரம் பயங்கரமாக பலிக்கும். பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி பெருமாளுடைய இதயத்தில் வீற்றிருக்கிறாங்க. இது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். அதனால் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய செல்வ வளம் என்பது பெருகும். மேலும் நம்மளுடைய வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களுக்கும் நமக்கு செல்வம் கிடைக்கும். அதனால் பெருமாளை காக்கும் தெய்வம் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட பெருமாளை நினைத்து வைகுண்ட ஏகாதசி என நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் சூட்சமமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிள் தான். இந்த வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி நாளை நாள் வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. இந்த வெள்ளிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த பிடித்தமான நாள் என்று சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமையில துளசி இலைகள் இருக்குல்ல, அந்த துளசி இலையை நாளை நாள் பெருமாளுக்கு சாத்தணும். அதே போல் நாளை நாள் துளசியை பறிக்கக்கூடாது. நாளை ஏகாதசியில் துளசி இலையை கடையில் வாங்கி அப்படியே பெருமாளுக்கு வந்து சாத்துங்க. காசு கொடுத்து வாங்கி போடுங்க. காசு கொடுக்காம செடியில் பிச்சு போடாதீங்க. அதே போல் நாளை நாள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இவற்றெல்லாம் வாங்கி வைக்கணும். வீட்டில் ஏற்கனவே இந்த பொருட்கள் இருந்தாலும் புதிதாக நாளை ஏகாதசியில் வாங்கி வைக்கணும். இதெல்லாம் நாளை நாள் வாங்கி வைத்து பெருமாளுக்கு முன்பாக ஒரு விளக்கேற்றி வைக்கணும். நீங்கள் ஏகாதசி வழிபாட்டை பெருமாளுக்கு நாளை நாள் இந்த மாதிரி நீங்கள் பொருட்களை வாங்கி வைத்தா கூட பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை கூறி பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளுங்க. நாளை ஏகாதசி விரதம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். இப்போ நாளை நாள் இந்த ஏகாதசியில் என்ன உணவு சாப்பிட்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன உணவு சாப்பிட்ணும், என்ன மாதிரி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி விரதம் அன்று சாப்பிடக்கூடிய உணவுகள் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னங்கிறத உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் பழ வகைகளில் ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளி பழம், நாவப்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி பழ வகைகள் எடுத்துக்கொள்ளலாம். நாளை நாள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் பழ வகைகள் நாளை நாள் இது சாப்பிட்டா நல்லது. ஆக்சுவலி ஏகாதசி நாளில் நாளை நாள் இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம் என்று சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் இந்த பழங்கள் வந்து சாப்பிடுங்க. இந்த பழங்களில் ஏதாவது ஒன்று சாப்பிட்டா கூட போதும். அதுக்கப்புறம் நாளை நாள் இன்னும் என்னெல்லாம் சாப்பிட்லான்னா அவித்த வேர்க்கடலை, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சிறுகிழங்கு, பனக்கிழங்கு. இப்போ நான் சொன்ன கிழங்கு வகைகள் நாளை நாள் எடுத்துக்கிறது உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி ரொம்ப நல்லது. அதனால் இவற்றில் ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு வகையில் இருக்கக்கூடிய கிழங்குகளை எடுத்துக்குங்க.
அதாவது இவற்றில் ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு வகையில் இருக்கக்கூடிய கிழங்குகளை எடுத்து சமைத்து சாப்பிடுங்க. அது ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் காய் வகைகளில் கேரட்டு, கோஸு, பூசணிக்காய் இந்த மாதிரி காய்கறிகளை பயன்படுத்தி பொரியல், அவியல், கூட்டு, சூப் இந்த மாதிரி தயார் செய்து கொள்ளுங்க. இதில் நீங்கள் தயார் செய்து சாப்பிட்றது உடலுக்கு நல்லது, ஆன்மீகத்துக்கும் நல்லது. அதே போல் காலையில் டீ காஃபிக்கு பல்ல நாளை நாள் இளநீர், தேங்காய் பால், தேங்காயில் செய்யப்பட்ட ஸ்வீட்டு, இல்லைன்னா பசும்பால், பசுந்தயிர், மோர் இந்த மாதிரிலாம் நாளை நாள் எடுத்துக்கொள்ளுங்க. அதுவும் நாளை நாள் சமைக்கக்கூடிய உணவுகள் கூட தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், பசுநெய் பயன்படுத்தணும். வேறு எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. ஆக்சுவலி நாளை நாள் ரொம்ப உகந்தது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் தேங்காய் எண்ணெயில் நாளை நாள் ஒரு டிஷ்ஷாவது செய்து சாப்பிடுங்க. அது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் சீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு இந்த மாதிரியெல்லாம் வந்து காரத்துக்கு சேர்க்கணும். இதை தவிர வேறு எதுவும் பொடி வகைகள் சேர்க்கக்கூடாது. பொடி வகைகள் சேர்த்திங்கன்னா அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நாளை நாள் சமைக்கும் போதே பொடி வகைகள் அதிகமாக சேர்க்காத மாதிரி உணவு எடுத்துக்குங்க. அப்படியே பொடி வகைகள் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் காரத்துக்கு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு இதை மட்டும் காரத்துக்கு சேர்த்துக்குங்க. நாளை ஒரு நாள் காரம் இல்லாமல் சாப்பிட பாருங்கள். அப்புறம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்கெல்லாம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த பழங்கள் தவிர்த்துக்குங்க. மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா பழம் இவெல்லாம் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மேற்கூறிய பொருட்களை நாளைய வைகுண்ட ஏகாதசி என்று அனைவருமே உட்கொள்ளலாம். மேற்கூறிய பொருட்களை வீட்டிலேயே சமைத்து நெய்வேத்தியம் செய்து பிரசாதமாக உண்ணுங்க. கடையில் விற்கப்படக்கூடிய சமைத்த, வறுத்த, அவித்த உணவுகளை நாளை ஒரு நாள் உண்ணாதீங்க. ஏகாதசி என்று தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி மெனுவை வந்து எடுத்துக்கோங்க. ஏகாதசி அன்றைக்கி எதுவுமே சாப்பிடக்கூடாதேடா, எப்படா இதெல்லாம் சாப்பிட சொல்கிற அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஏகாதசி விரதம் வந்து ஆக்சுவலி மூணு நாள் தான். இந்த ஏகாதசியில் நாளை ஒரு நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்க முடியாது. கண்டிப்பாக வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க. அப்படி போகிறவங்க நாளை ஏகாதசியில் பெருமாளை வழிபாடு செய்கிற போது இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விரதம் இருந்த மாதிரி கணக்கு. அதனால் இந்த மாதிரி லைட் வெயிட்டான ஃபுட்டுகள் நான் சொன்னதை எடுத்துக்கோங்க.
இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ஏகாதசி அன்னைக்கு நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.